வணக்கம் தலைமைகளே. பயங்கரவாதிகளை கையாள்வதில், அதே போல பயங்கரவாதத்துக்கு பின்னணியில் இருக்கும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களை கையாள்வதில் நமது நட்பு நாடான இஸ்ரேலுக்கு நிகர் இஸ்ரேல் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு வந்து பயங்கரவாதத்தை கையாள்வதில் சிறப்பான நாடுகள்னு பார்த்தா இந்தியா, இஸ்ரேல், சீனா, வடகொரியா போன்ற நாடுகளே சொல்லலாம். பயங்கரவாதத்தை மிகச்சிறப்பாக கையாண்டு அடக்கி கொண்டிருக்காங்க. அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இதில் எல்லாத்துக்கும் உச்சம் அப்படின்னு சொன்னால் இஸ்ரேலே சொல்லலாம். இன்னைக்கு அங்கே மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கு நடந்த கதி வந்து கேட்டால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பதிவுக்கு போவதற்கு முன்னாடி இன்னொரு முக்கிய செய்தி. இன்னைக்கு ஆஸ்திரியா நாட்டில், ஆஸ்திரேலியா அல்ல ஆஸ்திரியா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கு, ஒரு பள்ளியுள் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. 4 பேர் பலினாங்க. இப்போ வரிசையாக வந்து இப்போ 10 பேர் என்ற பலி எண்ணிக்கையில் நிற்குது. இன்னைக்கு காலையில் 10:30 மணிக்கு, 10:15 மணிக்கு இந்த துப்பாக்கி சூடு நடந்தது. துப்பாக்கி சூடு நடத்தியவன் உட்பட அவன் வந்து கழிவறையில் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். அது போக 7 மாணவர்கள், ஒரு ஆசிரியர் உட்பட 10 பேர் பலியாயிருக்கிறாங்க. ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ச்சியாக பயங்கரவாதிகளை தூண்டிவிடும் விதமாக மிக மென்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதற்கான விளைவுகளை வரும் காலங்களில் இன்னும் அதிகமாக சந்திப்பாங்க. எந்த மாற்று கருத்துமே அது இல்லை. பயங்கரவாதிகளை அடக்காம விடுவது வரை விட்டா நிச்சயமா அதற்கான பின் விளைவுகளை அவங்க நிச்சயமா சந்திப்பாங்க. இப்போ வரைக்கும் அந்த துப்பாக்கி சூடு நடத்தியவன் பெயரை வெளியிடல, அவங்க மர்ம மனிதன் எழுதி வைக்கிறாங்க. அதனுடைய விவரம் கிடைச்சோன்னே நிச்சயமாக அதை பதிவு செய்கிறேன். இன்னைக்கு தான் லேட்டஸ்டாக போயிட்டுருக்கு. இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் பெயர் தான் ஏதோ கேட்கும்போது மனிதர்களுக்காக போராடுவது போல தோணும். அவருடைய பின்னணி எல்லாம் ஏதோ ஒரு தேசத்துக்கு விரோதமான அஜெண்டா வச்சிருப்பாங்க அவங்க. இவங்க எல்லாம் ஒரு லிங்க்ல இருப்பாங்க. மொத்தமாக பார்த்தா ஒரு லிங்க்ல இருப்பாங்க. எந்த தேசத்தில் இருக்காங்களோ அந்த தேசத்தை பிரிவினைப்படுத்தும் விதமாக தான் இவருடைய செயல்பாடுகள் நிச்சயம் இருக்கும். அந்தந்த நாட்டு இராணுவம் நடவடிக்கை எடுக்கும்போது, காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்போது இவர்களுடைய தொல்லை மிகப்பெரிய தொல்லையாக வரும். வழக்குகளை போடுவது, அந்த ஒரு கடுமையான செயலை செய்த அதிகாரிகளை கோர்ட்டு கொண்டு வருவதுன்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை உலகம் முழுவதும் பண்ணிக்கொண்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல பரிசு இஸ்ரேலில் கிடைச்சிருக்கு. இவர்களுக்கு நல்ல உதாரணம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் சுப உதயகுமாரன் கூடங்குளம் அணு மின் நிலையம் திறக்கும்போது அவர் பண்ணிய பிரச்சனை ஒரு வரலாறு காணாத போராட்டத்தை பண்ணார். அவர் எங்கிருந்து அவ்வளோ பணம் அவருக்கு கிடைச்சதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் புரியாத புதிராக இருக்கு. கூடங்குளம் கிட்டத்தட்ட மூடும் நிலைமைக்கே அவர் கொண்டு போனார். எனக்கு என்ன பெரிய ஆதங்கம்னா, அப்துல் கலாம் ஐயா வந்து நேரில் வந்து இதில் எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி விஞ்ஞான பூர்வமாக விளக்கம் கொடுத்தும் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. தொடர்ந்து போராடி அவர்களே ஓய்ந்து போனார்கள். அரசுலாம் ஒன்றும் பெரிய நடவடிக்கை அவர்கள் மேலே எடுக்கல. அவர்களே ஓய்ந்து போகும் அளவுக்கு அந்த போராட்டத்தை கொண்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு சுப உதயகுமாரன் எங்குன்னு தெரியாது. ஆனால் கூடங்குளம் அணு நிலையம் தொடர்ச்சியாக ஓடி நொடிக்கு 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 மிக அதிக மின்சாரத்தை இந்தியா முழுவதும் கொடுத்து கொண்டிருக்கிறது. சின்ன விபத்து இல்லாமல் பசுமையான மின்சாரத்தை தருகிறது. இப்போ புரிஞ்சிருக்கும் சுப உதயகுமாரனுடைய போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு தவறான உள்நோக்கம் கொண்டதுன்னு சொல்லி. இப்பொழுதுமே போய் நீங்கள் சுப உதயகுமார்கிட்ட பேசினாலோ இல்லை அந்த பிரிவினைவாதிகளை போன்று பேசினாலுமே புரியாத பாஷையில் பேசுவாங்க. அணுமின் கழிவு ரொம்ப ஆபத்தானது, இப்போ வரைக்கும் அதை வந்து கையாள முடியலன்னு சொல்லி இப்போவுமே பிரச்சனையாக தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு எதிர்மறை சிந்தனையோடு இருப்பாங்க. கழிவுகள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய விஷயத்தில் பிரச்சனையாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு மருத்துவ கழிவுகள். மருத்துவ கழிவுகளை இந்த நொடி வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுறதே தெரில. மருத்துவ கழிவுகளை புதைச்சா பூமி கெட்டு போயிடும், எரிச்சா வளிமண்டலம் கெட்டு போயிடும். என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதுக்காக வந்து மருத்துவ கழிவு வருதுன்னு சொல்லிட்டு மருத்துவம் பண்ணாமல் இருக்கவே முடியாது மனித குலத்திற்கு. அதே போல தான் மின்சாரம் மிக முக்கியமானது. ஆனால் நேர்மறை சிந்தனை உள்ளவர்கள் வந்து இதற்கான வழியை வந்து சத்தமே இல்லாமல் கண்டுபிடித்து மனித குலத்தை மேம்படுத்துவாங்க. இதுக்கு உதாரணம் வந்து திருப்பூர். திருப்பூரில் வந்து சாயப்பட்டறை கழிவுகள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு போட்டு எல்லாத்தையுமே சீல் பண்ணி விட்டாங்க. மிகப்பெரிய பிரச்சனை திருப்பூரில். அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிச்சாங்க ஜீரோ டிஸ்சார்ஜ், அதோட பேர். சாய கழிவுப்பட்டிலிருந்து வருகின்ற தண்ணீர்கள் எங்கேயுமே வெளியே போகக்கூடாது. ஒரு காங்கிரீட், மிக பயங்கரமான காங்கிரீட் தொட்டியில் சேர்த்து வைத்து அதை திரும்ப கொண்டு போய் அது ஒரு பெரிய தொழிற்சாலைக்குள்ளே கொண்டு போய் அந்த தண்ணியை சுத்தப்படுத்தி மீண்டும் அதே தண்ணியை தான் சாயப்பட்டறை உரிமையாளர்கள் பயன்படுத்தணும். ஒரு சொட்டு வெளியே வரக்கூடாது. அதுக்கு பேர் ஜீரோ டிஸ்சார்ஜ். இப்போ வரைக்கும் அப்படி தான் ஓடுது. இந்தியாவிற்கு, உலகத்திற்கு திருப்பூர் இந்த விஷயத்தில் முன்மாதிரி. ஏதோ ஒரு சில இடங்களில் வந்து கழிவு நீர் வந்து வெளியே வரலாம், 90% நிப்பாட்டிட்டாங்க. அதே தண்ணி தான் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி திரும்ப திரும்ப உபயோகப்படுத்துகிறாங்க. அவ்வளவு அழுக்கா கெட்டியாக வர சாய கழிவு நீர் சுத்தப்படுத்திய பிறகு நல்ல குடிக்கும் நீரை போன்று சுத்தத்தோடு திரும்ப போகும். அங்கேயுமே கழிவுகள் உண்டு. கடைசியாக ஸ்லட்ஜ் அப்படிம்பாங்க, கெட்டியான கழிவுகள் மீதமாச்சு. அதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யாருக்குமே புரியல. இதே போல தான் கொஞ்ச நாள் கழித்து அதுக்கு ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாங்க. சிமெண்ட் தயாரிக்கும் தொழிற்சாலையில் கொஞ்சம் சிமெண்ட் தயாரிக்கும் போது இந்த சாய கழிவு, கடைசி கழிவை கலக்கலாம்னு கண்டுபிடிச்சாங்க. அதே போல் தார் ரோடு போடும்போது அதில் கொஞ்சம் உபயோகப்படுத்தலாம்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க விஞ்ஞானிகள். இப்போ வந்து திருப்பூர் சாயப்பட்டறை உரிமையாளர்கள் அவர்களுடைய செலவில் லாரிகளில் அந்த கழிவுகளை ஏற்றி எங்கே சிமெண்ட் தயாரிக்கிறாங்களோ அங்கே போய் இறக்கி வைக்கணும், எங்கே ரோடு போடுறாங்களோ அங்கே போய் இறக்கி வைக்கணும், அவங்க அதை உபயோகப்படுத்துவாங்க. இப்போது அந்த கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்படி தான் ஏதோ ஒன்று கண்டுபிடிப்பாங்க நேர்மறை சிந்தனை உள்ளவர்கள். அதே போன்று இந்த பிரிவினைவாதிகள் எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இந்த மக்களை பின்னுக்கு தள்ளணும், அரசாங்கத்திற்கு எதிராக போராடணும். குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா அரசாங்கத்திற்கு எதிராக, அன்று நடந்த அதிமுக அரசாங்கத்திற்கு எதிராக இந்த மக்களை தூண்டுவதில் மிக நுட்பமாக நடந்து கொண்டார்கள். இதே போல இன்னொரு சமூக செயற்பாட்டாளர் ஞாபகம் வருது, பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா. அந்த மாணவி வந்து ஓடும் பேருந்தில் பள்ளியில் படித்த ஒரே காரணத்துக்காக சுடப்பட்டார். இயந்திர துப்பாக்கியால் சுடப்பட்டார். ஏகப்பட்ட குண்டு உடம்புல பதிச்சு உடனடியாக மேற்கத்திய நாடுகள் விமானம் வழிய மூலமாக ஏர்லிஃப்ட் அப்படிம்பாங்க கொண்டு போய் இன்னைக்கு சிகிச்சை கொடுத்து பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு மலாலா வந்து பார்க்கும்போது சமூக செயற்பாட்டாளர் போல தெரியும். நோபல் பரிசுலாம் அந்த மாணவிக்கு, அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சுட்டது ஒரு பாகிஸ்தானியன், பாகிஸ்தான் நடந்த பிரச்சனை. இந்தியாவில் மிகப்பெரிய அனுதாபம் ஏற்பட்டுச்சு. இந்தியாவில் நிறைய பேர் கண்டனத்தை பதிவு பண்ணாங்க அந்த பெண்ணுக்கு ஆதரவாக. ஒரு மாணவி எப்படா சொல்றீங்கன்னு சொல்லி கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு மலாலா இந்தியாவிற்கு எதிரான கருத்தை தொடர்ச்சியாக பதிவு பண்ணுவது வழக்கமாக வச்சுருக்காங்க அந்த பொண்ணு. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுவதும் இந்தியாவிற்கு எதிராக பேசுவதும் மலாலாவுடைய வழக்கம். அவருடைய புத்தியை மாற்றவே முடியாது. பெயர் தான் சமூக செயற்பாட்டாளர்கள். அவர்கள் செயல்படும் விதம் பூரா பிரிவினை வாதத்திற்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஓகே, இன்னைக்கு இஸ்ரேல் நடந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து உலகத்தில் நம்பர் 1 சமூக செயற்பாட்டாளர் என்று சொல்வது வந்து கிரீட்டா தன்பர்க் அப்படிம்பாங்க. இது ஒரு ஸ்வீடனை சேர்ந்த பெண்மணி. இவங்க வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச், பருவ கால மாற்றத்துக்காக போராடும். அதே சமயத்தில் இந்த அரசாங்கங்களுக்கு எதிராக போராடுவதை, பிரிவினைவாதத்திற்கு ஆதரவாக போராடுவதை இந்த பெண்மணி வழக்கமாக கொண்டிருக்கும். பார்ப்பதற்கு வந்து ஒரு ஒரு மன வளர்ச்சி குன்றிய குழந்தை போல தோற்றம் இருக்கும். நீங்கள் பார்த்தாவே புரியும். அந்த முகத்தையெல்லாம் பார்த்தா நான் இந்த வார்த்தையை பதிவிடுறதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன், மன வளர்ச்சி குன்றியவன் சொல்றதுக்கு. அந்த தோற்றம் அந்த பெண்மணிக்கு அப்படிதான் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் நினப்பு வந்து உலகத்தையே ஆள்வது போல, இவர்களால் தான் இந்த பூமி பந்தை சுத்துவது போல ஒரு நினப்பிலேயே தான் இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு புரியாத மொழியை பேசி மக்களை குழப்பிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அது என்ன பண்ணாங்கன்னா, அதில் ஒரு பகுதியாக வந்து ஒரு படகை, சொகுசு படகை எடுத்துக்கிட்டாங்க. அந்த படகோட பேர் மேடலின் போட். அந்த படகை எடுத்துக்கிட்டு இந்த கிரீட்டா தன்பர்க் தலைமையில் 12 பேர் மொத்தமாக Brazil, France, Germany, Holland, Spain, Sweden, துருக்கி இந்த நாடுகளை சேர்ந்த 12 பேர் அந்த படகுல வரும்போது 100 கிலோக்குள்ள உணவுப் பொருளை எடுத்துக்கிட்டு பாலஸ்தீன கொடியை அந்த படகுல பறக்க வச்சுக்கிட்டு, இந்த காசால வந்து ஒரு துண்டு போடுவாங்க, அதை போல துண்டை எல்லோரும் போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து காசாக்கு போய் உதவ போகிறோம், இருக்கிற உணவுப் பொருள் வந்து மாவு வந்து 100 கிலோ கூட இல்லை, நாங்கள் போய் காசாக்கு உதவுவோம் அப்படின்னு சொல்லி படகு எடுத்து வந்துட்டாங்க. இவர்களை ஏற்பாடு செய்த இயக்கம், பின்னணி இயக்கம் வந்து FFC, freedom ஃப்ளோட்டிசியா கோயலசன் அப்படிம்பாங்க. இது ஒரு பிரிவினைவாத இயக்கம். இவங்க தான் பணம் கொடுத்து இவர்களை தூண்டிவிட்டு அனுப்பிவிட்டது. பயங்கரமான ஆரவாரம். அதாவது இது போகிறது வந்து கிரீட்டா தன்பர்க், நீ மிகப்பெரிய பின்விளைவை இந்த பெண் ஏற்படுத்திடுவாங்க, இவங்க எல்லாம் பயங்கரமாக அங்கே போய் இதை ஃப்ளாஷ் பண்ணி விடுவாங்க விஷயத்தை, மிகப்பெரிய போராட்டங்கள் உலகம் முழுவதும் எழுன்னு சொல்லி மிகப்பெரிய ஆரவாரத்தோடு தான் இந்த போட் வந்துச்சுச்சு. இதில் கூட ஒரு 2 பேர் இருந்தாங்க. ரீமா ஹாசன் இவங்க வந்து பிரான்ஸை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், தொடர்ச்சியாக பிரிவினைவாதத்துக்கு துணை போகும் ரீமா ஹாசன். இன்னொன்று வந்து ஓமர் பைதாத், இவரும் பிரான்ஸ் தான், அல் ஜசீரா பத்திரிகையாளர். இந்த பேர்களை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், அதனால தான் இந்த பேரை சொன்னேன். இவங்கெல்லாம் கூட்டாக சேர்ந்துக்கிட்டு இஸ்ரேலை இந்த காசாவை நோக்கி போனாங்க, கடல் வழியாக போயிட்டு இருந்தாங்க. இது மிகப்பெரிய வரவேற்பை ஹமாஸ் பயங்கரவாதிகளிடம் பெற்றது. இவங்க வந்துட்டாங்கன்னா, இவங்க நம்ம கூட சேர்ந்து புகைப்படங்கள்லாம் எடுத்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி, உலகம் பூரா போய் சேரும்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க.
கடல்ல சரியா 185 கிலோமீட்டர் முன்னால், காசாக்கு முன்னாலேயே அந்த படகை இஸ்ரேல் இராணுவம் வழிமறிச்சாங்க. ஃபஸ்ட்டு வழிமறிச்சிட்டு அந்த படகை கையில் எடுத்துக்கிட்டு முதல்ல அங்கிருந்த 12 பேர்த்தையும் நிற்க வச்சு கையத்துக்கு வச்சிட்டாங்க. அவர்கள் வந்தது உலக புகழ்பெற்ற மனித உரிமை செயற்பாட்டாளர்கள். இவங்க பண்ணது 12 பேர் நிற்கணும், கையை மேலே தூக்கி நில்லுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. கையை தூக்கி எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க. முழுக்க அவர்களை பரிசோதனை செய்து, ஏதாவது ஆயுதங்கள் இருக்கா, பயங்கரவாதத்துக்கு துணை போகிறாங்கன்னு சொல்லி முழுக்க பரிசோதனை பண்ணாங்க. பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பிட்றக்கு ரொட்டிகள் தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ கேட்டாங்க, உனக்கே உணவுப் பொருள் இல்லை, நீ என்ன வந்து ஒரு 100 கிலோ மாவை தூக்கிட்டு இங்கேருந்து எங்கள் உலகம் பூரா வந்து வரீங்க, நீங்கள் காசாக்கு வரீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு 600 மிகப்பெரிய லாரிகளில் உணவு வந்தாலே எங்கே பத்தாது, தின்னு தருவாங்க. நீ இத்துணூண்டு ஒரு மாவை கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி சீன் போடுறது இதெல்லாம் வச்சுக்கூடாதுன்னு சொல்லி கையை தூக்கி நிற்க வச்சு சோதனை பண்ணி ரொட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு, அதற்கடுத்து அவருக்கு உடல் நலம் மனநலம் நல்லா இருக்கான்னு சொல்லி பரிசோதனை பண்ணாங்க. கூட்டு போய் மருத்துவமனையில் பரிசோதனை பண்ணிட்டு அந்த பாலஸ்தீன கொடியை தானே அவங்க எட்டு வந்திருந்தாங்க, இஸ்ரேலுக்கு கொண்டு போய் இஸ்ரேல் கொடி முன்னால் நிற்க வச்சு ஒவ்வொருத்தங்களையும் ஃபோட்டோ எடுத்தாங்க. அத்தனை பேருமே வந்து முகம் வந்து பேரந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்க நினச்சிட்டு வந்தது நம்ம மனித உரிமை, உலக புகழ் பெற்றவங்க, இன்னைக்கு பெரிய சீன் பண்ண போகிறோம், நம்ம எல்லோருமே நம்மளை தான் உலகம் பார்க்க போகுதுன்னு வந்தது இவ்வளோ படுகேவலமாக நிற்க வைத்து அதற்கப்புறம் கண்டிப்பாக இஸ்ரேல் கொடி முன்னால் நிற்கணும்னு நிற்க வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 7ஆம் தேதி இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஆடிய வெறியாட்டம் அடங்கிய வீடியோக்கள், அதில் ஒரிஜினல் வீடியோக்கள் இஸ்ரேல்கிட்ட இப்பவும் இருக்குது, அதெல்லாம் வெளியே தரதில்லை, அவமானம் கருதி அதை நிச்சயம் பார்க்கணும்னு சொல்லி 12 பேர்த்துக்கும் போட்டு காமிச்சாங்க. அந்த 12 பேரும் அதை பார்க்க மாட்டேன்னு கண்ணை மூடிக்கிட்டாங்க. கையை வச்சு கையை எடுக்க வச்சு வற்புறுத்தி அதெல்லாம் நீ பாரு, எதுக்கு நீ வந்த, இதை முதல்ல நீ பாருன்னு சொல்லி பார்க்க வச்சாங்க. இந்த பிரிவினைவாதிகள் அவர்கள் வந்த படகு பேர் மேண்டலின் சொல்லி போட்னு சொல்லி அவர்கள் பெருமையாக வந்தாங்க. இஸ்ரேல் வந்து இந்த ஆப்ரேஷனுக்கு வச்ச பேர் செல்ஃபி யாட். யாட்ஸ்னா சொகுசு படகை குறிக்கும் செல்ஃபி யாட்ஸ். இஸ்ரேல் ரொம்ப ரொம்ப தரமாக பதில் சொன்னாங்க. இவருடைய குறிக்கோள் ஒன்றும் இல்லை, இப்படி வந்துக்கிட்டு ஒரு 10 உணவுப் பொட்டலம் வச்சு அது 10 பேர்த்துக்கு கொடுத்துக்கிட்டு அது 10 லட்சம் பேர் போகிற மாதிரி செல்ஃபி எடுக்க வேண்டியது. அவருடைய குறிக்கோளே செல்ஃபி யாட்ஸ்ன்னு சொல்லி இந்த ஆப்ரேஷன் பேரே வச்சாங்க. ஏதோ ஒரு சராசரி நபர்கள் இப்படி கிண்டல் பண்ணியிருந்தா பரவாயில்ல. இஸ்ரேலுடைய இராணுவ மந்திரி, இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை மந்திரி அவர்கள் துறை சார்ந்த அறிக்கைகளை இப்படி தான் பதிவு பண்ணியிருந்தாங்க. செல்ஃபி யாட்ஸில் வந்தவங்களை நாங்கள் கைப்பற்றியுள்ளோம், அவர்களுக்கான ரொட்டியை கொடுத்தோம், அவர்களை இஸ்ரேல் கொடி முன்னால் நிற்க வைத்தோம், அவர்களை வந்து ஹமாஸ் வெறியாட்டத்தை பார்க்க வைத்தோம்.
இப்படி ஒவ்வொன்றா அவங்களே பதிவு பண்ணாங்க. இத்தனைக்கும் வந்து வந்த 12 பேர் வெவ்வேறு தேசத்தை சேர்ந்தவங்க. அந்தந்த நாட்டு தலைவர்கள் வந்து பயங்கர கண்டனத்தை பதிவு பண்ணாங்க இஸ்ரேலுக்கு. எப்படி நீங்கள் கைது பண்ணலாம், எப்படி கைப்பற்றலாம், எப்படி பரிசோதனை பண்ணலாம், எப்படி இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கும்போது அதை எதையுமே பொருட்படுத்தலை. தேவையற்ற பிரிவினைவாதம் செய்தால் நாங்கள் இப்படி தான் செய்வோம்னு சொல்லி இத்தனையும் பண்ணிட்டு அவங்களுக்கு திரும்பி போகிறதுக்கு ஒரு கட்டளை போட்டாங்க. வந்தது தப்பு, இனிமேல் வரமாட்டோம், நாங்கள் போகிறோன்னு எழுதி கொடுத்துட்டு போனால் அவர்கள் அவர்கள் தேசத்துக்கு அனுப்புகிறோம். அப்படி நீங்கள் போகலை அப்படின்னா, எழுதி கொடுக்கல அப்படின்னா உங்களை கைது பண்ணி கட்டாயப்படுத்தி அனுப்பி விடுவோம் அவங்க தேசத்துக்குன்னு சொன்னாங்க. அதில் 4 பேர், அது தலைமை வகித்த கிரீட்டா தன்பர்க் உட்பட 4 பேர் எழுதி கொடுத்துக்கிட்டு அவங்கவுங்க நாட்டுக்கு போயிட்டாங்க. அந்த கிரீட்டா டன்பர்க் அவங்களுக்குள்ளே பிளவு ஏற்பட்டுச்சு. அந்த 12 பேர்த்தில் கிரீட்டா டன்பர்க் ஒரு விமானத்தில் ஏறி அந்த நாடான ஸ்வீடனுக்கு அந்த பெண் திரும்ப போயிட்டாங்க பிரான்ஸ் வழியாக. அந்த கிரீட்டா தன்பர்க்கை விமானத்தில் கழிவறைக்கு பக்கத்தில், கழிவறைக்கு ஒட்டியுள்ள இருக்கையில் அமர வைத்து அதையும் ஃபோட்டோ எடுத்து அதையும் வெளியுலகு காண்பித்து கிண்டல் பண்ணி தான் இஸ்ரேல் அனுப்பிட்டாங்க அந்த பெண்ணை. அப்போ அந்த பெண் கொடுத்த போஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சு. நிச்சயமாக இந்த பிரிவினைவாத மனித உரிமை செயல்பாட்டாளர்களை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி தான் காட்டணும். அடிச்சிருந்தா கூட அவங்களுக்கு இதெல்லாம் புரியாது. பாலஸ்தீன கொடி ஏற்றிட்டு ஆட்டம் போட்டு வந்தவங்களை கைப்பற்றி சோதனை பண்ணி இஸ்ரேல் கொடி முன்னால் நிற்க வைத்து அதை புகைப்படம் எடுத்து அதுக்கப்புறம் வந்து கழிவறை பக்கத்தில் அமர வைத்து, இத்தனைக்கும் அந்த பெண் தான் தலைமை, இப்படி திருப்பி அனுப்புறது எனக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுச்சு. இங்கேயும் இப்படி பிரிவினை வாதம் பண்ணுறவங்கள நிச்சயமாக இப்படி தான் பண்ணணும். இதுக்கு வேற ஒரு அருமையான உதாரணம் இஸ்ரேல். இதை மட்டும் அவங்க விட்டுருந்தாங்கன்னா தொடர்ச்சியாக எல்லோருமே இங்கேருந்து போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து காசாக்கு உதவி பண்ணுறோன்னு சொல்லி ஒரு 10 பிரியாணி பொட்டணத்தை கொண்டு போயிட்டு அதை கொடுத்துக்கிட்டு அதை 10 லட்சம் பேர்த்துக்கு ஷேர் பண்ணி செல்ஃபி எடுத்து ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. இங்கேருந்து கூட கிளம்பியிருப்பாங்க. இந்த மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதும் பாட்டு பாடிக்கிட்டு எல்லோரும் போய் இந்த செல்ஃபி எடுத்திருப்பாங்க. இஸ்ரேல் என்ன பதிவு பண்ணாங்கன்னா, அவர்கள் தான் பயங்கரவாதம் பண்ணாங்க, அதற்கான பின்விளைவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னுமே வந்து எங்களோட சேர்ந்து வரல, பணைய கைதிகளை விடுவிக்கல, அதன் விளைவை அனுபவிக்கலாம். அதற்கு மீறி உங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அந்தந்த நாடுகள் கையில் கொடுங்க, அந்தந்த அரசாங்கங்கள் அதை பரிசோதனை பண்ண பிறகு முறையாக விநியோகம் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு 10 உணவு பொட்டலம் எடுத்துட்டு வந்துட்டு ஒரு 100 கிலோக்குள்ள மாவு எடுத்து வந்துட்டு உங்களுக்கே ரொட்டி இல்லை, உங்களுக்கே தண்ணி இல்லை, நீங்கள் என்ன வந்து உதவி கொடுக்குறது? இதெல்லாம் செல்ஃபியா, செல்ஃபி ஆர்ட்ஸ்னு சொல்லி எல்லாத்தையும் கண்டனம் பதிவு பண்ணி திருப்பி அனுப்பியிருக்காங்க. மீதம் 8 பேர், அந்த பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் உட்பட 8 பேர் போல அவர்களை கைது செய்து ஒரு வாரத்துக்குள்ள எந்த அவர்கள் செல்லும் தேசம், அந்த விமானம் எது வந்து இடமோட போதோ, இவர்களுக்கென்று சிறப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. விமானம் போகும்போது இடம் இருந்தால் ஒரு வாரத்துக்குள்ள அவங்கள கட்டாயப்படுத்தி விலங்கெல்லாம் போட்டுருவாங்க, ஏற்றி நாங்கள் அனுப்புகிறோன்னு சொல்லிட்டாங்க. மிக சிறப்பான செயல். இதை போல தான் இந்த பயங்கரவாத செயல் உறுதுணை போகும் மனித உரிமை செயற்பாடுகளை நடத்தணும். நன்றிகள்.